TAMIIL MEDIA ENTERTAINMENT நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து தணல் இந்த திரைப்படம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரவீந்தர் மாதவ் அவருடைய இயக்கத்தில் அதர்வா மற்றும் அஸ்வின் அவர்கள் கதாநாயகனாக நடித்த திரைப்படம். அஸ்வின் யாருன்னா நிறைய படங்கள்ல வந்து ஹீரோவாக பண்ணியிருக்காரு, செகண்ட் ஹீரோவாக நிறைய திரைப்படங்கள் அவர் பண்ணியிருக்காரு. இதுக்கு தான் ஆசைப்பட்டா பாலகுமாரால விஜய் சேதுபதியுடன் வந்து அந்த இன்னொரு கதாநாயகனாக நடிச்சிருப்பார். சூது கபலுமே வந்து நடிச்சிருப்பாரு விஜய் சேதுபதியுடன். நிறைய திரைப்படங்கள். அப்புறம் பீசா டூவில் வந்து அவர் ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. அதர்வா அதர்வா யாருன்னா நமக்கு வந்து முரளி அவர்களுடைய மகன். நிறைய திரைப்படங்கள் அவர் நடித்திருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பாலாவுடைய பரதேசி திரைப்படத்தில் அவருடைய ஆக்டிங் வந்து மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஈட்டின்னு ஒரு படம் வந்தது. அவர் ஒரு பதினஞ்சு இருபது படம் நடிச்சிருப்பார். குறிப்பிட்டு இந்த படங்கள்லாம் சொல்லலாம். கடைசியாக அவருடைய கடந்த மாதம் வெளியிட்ட டிஎன்ஏ திரைப்படம் வந்து வியாபார ரீதியாகவும் வெற்றி பெற்ற திரைப்படம். அவருடைய ஆக்டிங்கும் நல்லாயிருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் டனல் டனலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அஸ்வின் அவர்கள் இராணுவத்தில் வந்து இருக்கிறாரு. இராணுவத்தில் இருந்து அவருடைய சொந்த கிராமத்துக்கு வந்து வராரு. அந்த சொந்த கிராமத்தில் வந்து போலீஸ்காரர்களால வந்து அவங்க பாதிக்கப்படுறாங்க. அது என்ன பாதிக்கப்படுறாங்கன்றது தான் கதை. அவங்க போலீஸ்காரனால பாதிக்கப்படுறதுனால அவங்க அவங்களுடைய ஊர்ல வந்து டனல்ல வந்து வேலை செய்யற அஸ்வின் அவர்கள் வந்து இங்க வந்து அவருடைய தம்பியை வந்து இங்க வந்து நம்ம வந்து இந்த நம்ம நிலத்தெல்லாம் பிடுங்கிட்டு அவங்க வந்து நம்மளை பெரிய ஃபேக்டரியில வந்து வேலை செய்ய வைக்கிறாங்க, நீ வந்து சென்னைக்கு போயிட்டு நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. சென்னையில வந்து போலீஸ்காரனால போலீஸ்காரர்கள் அவர்களுடைய நாள பாதிக்கப்படுற தம்பியோடைய விஷயத்துக்காக பழிவாங்க வர்றாரு. அந்த இடத்துல அதர்வா அவர்கள் வந்து அவருடைய தனி ட்ராக் வந்து ஒன்று போகுது. அவர் ஃபேமிலியில் இருக்காரு, ப்ளஸ் வந்து அவர் எந்த வேலைக்கும் போகாமல் இருக்காரு. அப்படி இருக்க பட்சத்தில் வழக்கம் போல் ஒரு காதலி ப்ளஸ் டூலேருந்து லவ் பண்ணுறாரு. இவருக்கு வேலை வாய்ப்பு இல்லை, இதனால அவங்க வீட்டில் வந்து கட்டி கொடுக்க மாட்டுறாங்க. அதனால் போலீஸ் வாய்ப்புக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு வந்து போகிறாரு. கான்ஸ்டபிள் ஆகுறாரு. கான்ஸ்டபிள் ஆகி முதல் நாள் ஜாபுடைய ஆர்டர் காப்பி வாங்கிறதுக்கு முன்னாடியே ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறாரு. அந்த இடத்துல இருந்து அவர் எப்படி தப்பிக்கிறாரா, அஸ்வின் வந்து போலீஸ்காரர்களால் பாதிக்கப்படுறதுனால அவர் எப்படி பழி வாங்குறது தான் கதை. இது ஒற்றை வரியில சொல்லிட்டு போகிற கதையை வந்து வள வளன்னு இழுத்து வச்சுருக்காங்க. ரெண்டரை மணி நேரம் போகிற அளவுக்கு இதில் ஒன்றுமே ஸ்டஃப்பே இல்லை. அதர்வாவுடைய நடிப்பு, அஸ்வினுடைய நடிப்புலாம் மிக சிறப்பாக அமைந்திருந்தாலும் இதில் ஒன்றுமே இல்லை, கதையே இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த கதையை வந்து ஜவ்வா இழுத்து வந்துருக்காங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஏரியாக்குள்ள, ஒரு ஸ்லம் ஏரியாவில் வந்து அவங்க மாட்டிக்கிற மாதிரியும், அங்கேருந்து போலீஸ்காரர்லாம் அவங்க அந்த இவங்க கிட்ட அந்த வந்து எப்படி தப்பிக்கிறாங்கன்றத ரொம்ப பலவலன்னு ஜவ்வா இழுத்துருக்காங்க. பொதுவாக வந்து ஒரு திரைப்படம் எடுக்கும் பொழுது அதை வந்து அதிகமாக வந்து நான் வந்து விமர்சனத்தை பொறுத்த வரைக்கும் பாராட்டி தான் பேசுவேன். இதையும் பாராட்டணும் தான் எனக்கு உண்மையிலேயே வந்து விருப்பம். இருந்தாலும் பாராட்டக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. இயக்குனர் வரும் திரைப்படங்கள் இல்லாது தயவு செய்து தாங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஸ்கிரிப்ட் ஒர்க்கு, பாண்டு ஸ்கிரிப்டெல்லாம் வந்து கரெக்டாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸாக நான் சொல்கிறேன். மேற்கொண்டு அதர்வாவுடைய நடிப்பும் அஸ்வினுடைய நடிப்பும் சிறப்பாக இருந்தாலும் இந்த தணல் இப்போ வந்து அந்த தணலுக்குள்ளேயே போன மாதிரி ஆயிடுச்சு. இது பெரிய அளவில் இந்த திரைப்படம் வெற்றி பெறுமா என்பது ரசிகர்களை பொறுத்து தான். வரும் வாரங்களில் TAMIIL MEDIA ENTERTAINMENT நாம் தணல் போன்று தமிழ் படம், ஆங்கில படம், பாலிவுட் அண்ட் ஹாலிவுட் திரைப்படங்களுடைய திரை விமர்சனத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம். விஜயகுமார்.